வணக்கம். மில்கி சாஃப்ட் சாஃப்ட்வேரில் போனஸ் ரிப்போர்ட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய செட்டிங்ஸை வந்து இப்போ பார்த்துடலாம். ஃபைல் மெனுவில் சொசைட்டி செட்டிங் போயிட்டு இதில் சிங்கிள் ஷேர் வேல்யூ 10 ரூபா, டிவிடெண்ட் ரேஷியோ 1 ரூபா 40 பைசா. இது சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். சப்போஸ் நீங்கள் டிவிடெண்ட் ரேஷியோ வந்து 0 வச்சுருந்தீங்கன்னா டிவிடெண்ட் எதுவும் கேல்குலேட் ஆகாது. நீங்கள் தேவையில்லைன்னா ஜீரோவாகவே வச்சுக்கலாம். வெறும் போனஸ் மட்டும்தான் கொடுக்குறேன்னா இதை ஜீரோவாகவே வச்சுக்கலாம். கொடுத்து அப்டேட் செட்டிங் கொடுத்துட்டு ஓகே, சொசைட்டி செட்டிங்கை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இந்த டிவிடெண்ட் எப்படி கால்குலேட் ஆகும்னா, பதிவுகளில் பிரவேச புத்தகத்தில் நம்ம உறுப்பினருக்கு கொடுத்துருக்கிற இந்த பங்கு தொகையை வச்சு நமக்கு டிவிடெண்ட்டு வந்து கால்குலேட் ஆகும். இப்போ பங்குத்தொகை வந்து 20னா 2.80 வந்து கால்குலேட் ஆகிக்கிறோம். இல்லை நான் பங்குத்தொகை எதுவுமே கொடுக்கல, டிவிடெண்ட் அந்த நேரத்தில் என்ட்ரி பண்ணிக்கிறேன் அப்படின்னா ரிப்போர்ட்ஸில் போனஸ் ரிப்போர்ட்ஸில் டிவிடெண்ட் என்ட்ரின்னு தனியாக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குது. இதில் போயிட்டு எந்த அக்கௌண்ட் இயற்குள்ளே கொடுக்குறீங்களோ அதுக்குள்ளே தேதி கொடுத்துக்கோங்க. ஒவ்வொரு உறுப்பினருக்கும் கொள்முதலில் எப்படி வந்து பால் அளவு ஃபேட் எஸ்என்எஃப்லாம் கொடுக்குறீங்களோ இதில் வந்து டிவிடெண்ட் தொகையை மட்டும் நம்ம கொடுத்து சேவ் பண்ணிக்கலாம். இப்படி ஒவ்வொருத்தருக்குமே. ஸோ ரெண்டு ஆப்ஷனுமே இருக்குது. மேனுவலாகவும் டிவிடெண்ட் கொடுத்துக்கலாம், பதிவுகளில் பிரவேச புத்தகத்தில் கொடுத்துருக்கிற பங்கு தொகையை வச்சு நம்ம டிவிடெண்ட் கொடுத்துக்கலாம். இல்லை டிவிடெண்ட்டே கொடுக்காம நம்ம போனஸ் மட்டும் கொடுக்குறதுனாலும் இந்த ஆப்ஷனெல்லாம் யூஸ் பண்ணாமல் வெறும் போனஸை மட்டும் கேல்குலேட் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ போனஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ரிப்போர்ட்ஸில் போனஸ் ரிப்போர்ட்ஸில் ரெண்டாவதாக இருக்கிற போனஸ் ரிப்போர்ட் இந்த ஆப்ஷனில் போயிட்டு ஃப்ரம் டு டேட் கொடுத்துக்கணும். குவான்டிட்டி வைஸுங்கிறது வந்து ஃபிக்ஸட் ரேட்டு ஸ்டாண்டர்ட் ப்ரைஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, பாலோட விலை ஒரு 33 ரூபா 35 ரூபா அந்த மாதிரி ஃபிக்ஸடாக கொடுக்குறவங்க குவான்டிட்டி வைஸ் வச்சுக்கோங்க. அவங்களுமே அமௌண்ட் வைஸ் வச்சுக்கலாம். பட் அமௌண்ட் வைஸ் யார் வச்சுக்கணும் அப்படின்னா ஃபேட் எஸ்என்எஃப் டெஸ்ட் ரேட் கொடுக்குறவங்க கம்பல்சரி அமௌண்ட் வைஸ் வச்சுக்கோங்க, அது பெஸ்ட்டு. நம்ம எப்போயாவது கூடுதல் கொள்முதல் விலையை மட்டும் ஒரு லிட்டருக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து குவான்டிட்டி வைஸ் வச்சு எக்ஸ்ட்ரா பர்ச்சேஸ் ரேட் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம போனஸ் மட்டும்தான் பார்க்குறோம். ஸோ அமௌண்ட் வைஸ் கொடுத்துட்டு நெட் ப்ராஃபிட்டு இங்கே கொடுத்துக்கணும். இந்த டிக்கு போட்டுக்கணும், calculate dividend from member share value. இல்லை நான் டிவிடெண்ட் மேனுவலாக என்ட்ரி பண்ணியிருக்கேன்னா இந்த டிக்கை எடுத்து விட்டுக்கலாம். ஸோ நான் வந்து பிரவேச புத்தகத்தில் 10 ரூபா கொடுக்குறத வச்சு கால்குலேட் பண்ண போகிறேன். ஸோ இந்த டிக்கு போட்டுக்கிறேன், அமௌண்ட் வைஸ் கொடுத்துக்கிறேன், ஃப்ரம் டு டேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன், நெட் ப்ராஃபிட் கொடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காகவே அதில் பாதியை வந்து போனஸாக எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து ரவுண்ட் ஆஃப் வந்து 10 பைசா ஆப்ஷன் வச்சுக்கிறேன். இதில் வந்து அனைத்து உறுப்பினர், கறவை உறுப்பினர் மட்டும் பால் வழங்காதவர் இந்த ஆப்ஷன் இருக்குது. இப்போ அனைத்து உறுப்பினர்னால் பிரிண்ட்டு கொடுக்குறேன் பாருங்கள். டிவிடெண்ட் இருக்கிறவங்களுக்கு மட்டுமே இந்த 1.40னா அவங்களும் வந்து இதில் இன்க்ளூட் ஆகிடுவாங்க. இப்போ தொகை போனஸ் எம்டியாக இருக்குது பாருங்கள். ஸோ அவங்களுக்கும் 1.40 எல்லாருக்குமே வருது. இது பேஜ் கிட்டத்தட்ட 105 பேஜ் வருது. 731 பேர் வந்து டோட்டலாக வர்றாங்க.
இப்போ இதை கறவை உறுப்பினர் மட்டும் கொடுத்துட்டு ப்ரிவியூ கொடுக்குறேன்னா இந்த அக்கௌண்ட் இயர்க்குள்ளே பால் வழங்கினவங்க மட்டும் இந்த லிஸ்ட்டுக்குள்ளே வருவாங்க. ஸோ மொத்தமே 17 பேஜ் தான் வருது. இதில் வந்து தொகை, போனஸ் எவ்வளோங்கிறது கேல்குலேட் ஆகிட்டு வந்துடும், டிவிடெண்ட் எவ்வளோன்ட்டு வந்துடும். போனஸ் 50% இந்த தொகை வந்து உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு 1 ரூபா 2 ரூபா கம்மியாக இருக்கலாம், ஆக்சுவலாக கூடுதலாக மட்டும் இருந்துடக்கூடாது. அந்த மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. இந்த ஆப்ஷனை தொகை வந்து கரெக்டாக இருக்காங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. ஆடிட் ரிப்போர்ட் வச்சு இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு டிவிடெண்ட்டோட அமௌண்ட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் இதை ப்ரொசீட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இதை எக்ஸல் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கீழே ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். நீங்கள் எப்படி பேங்க் கான்செப்டில் கொடுப்பீங்களோ அதுக்கேற்ற மாதிரி எக்ஸல் ஃபைல் க்ரியேட் பண்ணிவிட்டு அனுப்பிச்சிக்கோங்க. சப்போஸ் லிட்டர்லேயோ குவான்டிட்டிலையோ ஏதாவது மாடிஃபிகேஷன் சின்னதாக, இப்போ ஒரு 300 ml இல்லை ஒரு 10 ரூபா அடிக்கிறீங்க, ஏதோ ஒரு கான்செப்டில் வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா ரிப்போர்ட்ஸில் போனஸ் ரிப்போர்ட்ஸில் பேமெண்ட் என்ட்ரி மிஸ்ஸிங் பர்ச்சேஸ் டீட்டெயில்ஸில் போய்ட்டு நம்ம இந்த ஒரு பர்டிகுலர் டேட்டில் ஏதாவது ஒரு உறுப்பினருக்கு வந்து பால் அளவு இப்போ 300 ml குறையுது அப்படின்னா இங்கே சேர்த்துக்கலாம். கழிக்கிறதுனா இதில் வந்து மைனஸ் ஆப்ஷன் யூஸ் பண்ணி கழிச்சிக்கலாம். இந்த மாதிரி கழிச்சும் விட்டுக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரியே பால் பணம் வந்து இப்போ 10 ரூபாய் எவ்வளவு பால் பணமோ அந்த பணத்தை வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். ஏதாவது ஒன்று கரெக்ட் பண்ணிட்டா போதும். நீங்கள் அமௌண்ட்டுக்கு கொடுக்குறீங்கன்னா பால் பணத்தை கரெக்ட் பண்ணிக்கோங்க, பால் அளவு கொடுக்குறீங்கன்னா பால் அளவை கரெக்டாக வெரிஃபை பண்ணிக்கோங்க.